ஹாய்ங்க, கம்மியாக தான் சாப்பிட்றேன் ஆனால் பசிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களா, அப்போ இந்த சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதாங்க பிரண்டை சட்னி. இது வந்து கிராமத்து சைடில் நிறையா கிடைக்கும். சிட்டி சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சைடு விற்றுட்ருப்பாங்க. ஸோ அதை வாங்கிக்கோங்க. நல்லா கொழுந்தாக எடுத்துக்கோங்க. அதில் இருக்க காம்பு எல்லாத்தையும் கையில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. உடச்சா வந்து நீங்கள் உடையணும். ஸோ அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பூண்டு, முக்கியமாக புளி சேர்த்திக்கணும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தோலெல்லாம் எடுத்து அந்த அதில் குட்டி குட்டி நரம்பெல்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே கரெக்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம அரைக்கும் போது நார் மாதிரி இருக்கும், அப்புறம் தொண்டையில் நல்லா அரிப்பு எடுத்துரும். ஸோ அதனால் நல்லா நாரெல்லாம் எடுத்துட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது கூடவே நம்ம வந்து புளி சேர்த்திக்கலாம். நீங்கள் பின்னாடியுமே சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்துட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து வர்ற அந்த அரிப்புத்தன்மை வந்து இந்த புளி வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு அந்த புளியும் பிரண்டையும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் எடுத்து போட்டுருங்க. இதுலேயே நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்குனீங்க அப்படின்னா இன்னும் அரிப்பாகும். ஸோ அதனால் இதை எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக எண்ணெய் எடுத்து அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதக்கிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற போல் வரமிளகா. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. ஸோ நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஸோ இப்படி இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினா தான் சட்னி அரைக்கும் போது சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு ரெண்டையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஃபைனலாக இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா குட்டி குட்டி பீசஸாக கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக எல்லாமே வதங்கிடுச்சு. நம்ம தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா புளியும் பிரண்டையும், ஸோ அதையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போது உங்களோட காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஸோ அரைக்கும் போது உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் விட்டு கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபைனலாக தான் உப்பு சேர்த்துறேன். ஏன்னா நம்ம சட்னி எப்பவும் போல் நம்ம தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு சூடான இட்லி கூட இந்த சட்னி சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.